இந்த தீப்பெட்டியோட விலை ரூ. 1. இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்கள 5 லட்சம் பேர் இருக்காங்க. இந்த தீப்பெட்டியை தமிழ்நாட்டில் மட்டும் 5 லட்சம் பேர் இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையை நம்பி, தீப்பெட்டி உற்பத்தியை நம்பி இருக்காங்க. இதில் 90% பேர் பெண்கள். அப்படி பார்க்கும்போது இதை ரூ. 1 தான் விற்கிறாங்க. ரூ. 1 இதை விற்பனை செய்து கடைக்காரங்களுக்கு லாபம், இடைத்தரகர்களுக்கு லாபம், அப்புறம் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுது அப்படின்னா, ரூ. 1 இந்த தீப்பெட்டியை விற்பனை செய்து இவ்வளோ பேருக்கும் பணம் கொடுக்க முடியுது. 5 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியுது. நான் என்ன சொல்கிறேன், இந்த தீப்பெட்டி இதை ஏன் ரூ. 1 விற்கணும்? இதில் எவ்வளோ தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு இதை ரூ. 5 விற்றா ஏன் வாங்க மாட்டாங்களா என்ன? ரூ. 1லாம் இன்றைக்கி நாணயமே கூட எங்கே இருக்குன்னே தெரில. இன்றைக்கி எல்லாம் ரூ. 2 மாறி போச்சு. அதனால் ரூ. 1 இதை விற்றா கூட ரூ. 1 கொடுத்து வாங்குறதுக்கு முடியாமல் ரூ. 2 கொடுத்தா தான் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதை ரூ. 5 வைங்க. ஏன்னா தீப்பெட்டி ஒன்றும் தினசரி தேவை கிடையாது. தினந்தோறும் ஒருத்தர் தீப்பெட்டி வாங்க போகிறது கிடையாது. ரூ. 5 கொடுக்க முடியாத அளவுக்கு யாருமே இல்லை. அப்போ ரூ. 5 வச்சு விற்கும்போது, அதாவது ரூ. 1 வச்சு விற்கும் போதே உங்களுக்கு 5 லட்சம் பேர்த்துக்கு வேலை கொடுக்க முடியுது, 6 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியுதுன்னா, இந்த தீப்பெட்டியை இன்னும் ரூ. 4 அதிகமாக வச்சு விற்கும்போது இன்னும் 4 மடங்கு வேலை, 4 மடங்கு 20 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியும். நான் கூட என்ன சொல்கிறேன், 20 லட்சம் பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்க வேண்டாம், ஒரு 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுங்க. அதாவது கூட ரூ. 4 வச்சு விற்றா, ஒரு ரூபாய்க்கு விற்றாலே 6 லட்சம் பேருக்கு வேலை. இப்போ கூட ரூ. 4 வச்சு நீங்கள் கூட ரூ. 4 வச்சு இந்த தீப்பெட்டியை நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த தீப்பெட்டியை வந்து ரூ. 5 விற்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் 4 மடங்கு வேலை வாய்ப்பு பெற முடியும். நான் சொல்கிறேன், 4 மடங்கு வேலை தேவையில்லை, ஒரு 3 மடங்கு வேலை, அதில் 2 மடங்கு வேலை வாய்ப்பு, இன்னும் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கலாம். அது 20 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியும். ரூ. 5 இந்த தீப்பெட்டியை விற்றாக்கா 20 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன், 20 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்காதீங்க, 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுங்க. இன்னும் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கலாமேன்னு நினைக்கிறீங்களா? அது அந்த வருமானம் இருக்குல்ல, அந்த வருமானத்தை இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாரு, ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க 6 லட்சம் பேர். இப்போ நீங்கள் இதை ரூ. 5 விற்றா இன்னும் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியும். வேலை கொடுத்து இன்னும் வந்து 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறதுக்கு இருக்குல்ல அந்த வருமானம், அதை வந்து இவங்க ஊதியத்தை உயர்வாக கொடுங்க. போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைய கொடுங்க, திருப்தியாக கொடுங்க. இந்த வேலையை நம்பி தான் இருக்காங்க, இந்த வேலையால் தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி போதுங்கிற அளவுக்கு நிறைய சம்பளத்தை கொடுக்கணும். 20 லட்சம் பேருக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்க முடியும் ரூ. 5 விற்றாக்கா. நான் என்ன சொல்கிறேன், 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுங்க. 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டு இன்னும் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வருமானம் வருது ரூ. 5 விற்றாக்கா. அந்த வருமானத்தை கொண்டு இப்போ வேலை பார்த்துட்டு இருந்த 10 லட்சம் பேர், அப்புறம் ஏற்கனவே வேலை பார்த்த 6 லட்சம் பேர், இவர்களுக்கு ஊதியத்தை உயர்வாக கொடுங்க, திருப்தியாக கொடுங்க. இது வந்து அரசாங்கம் தான் இதை செய்யணும். அப்போ வந்து ஒரு வேலையை நம்பி, அப்போ பாருங்கள், 10 லட்சம் பேருக்கு எக்ஸ்ட்ரா வேலை கிடைக்கும் ரூ. 5 விற்றாக்கா. அதனால் இதெல்லாம் ஏன் ரூ. 1 விற்கிறீங்க? ஏன் ரூ. 1 விற்கலைன்னா இதை யாரும் வாங்க மாட்டாங்களா என்ன? தீப்பெட்டிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, இப்போ என்னதான் டிவி வந்தாலும் நியூஸ் பேப்பர் வாங்குறவங்க இருக்காங்க. டிவி நியூஸ் எல்லாமே வந்துருச்சு. மொபைல் ஃபோனில் நியூஸ் பார்க்கலாம், யூடியூப் ஏதோ நியூஸை பார்க்குறதுக்கு எவ்வளோ வழி வந்தால் கூட இன்றைக்கும் நியூஸ் பேப்பரில் தான் நான் படிப்பேன். நியூஸ் பேப்பர் படிக்கிற வழக்கத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கணினியில் புத்தகம் வந்தாச்சு, கம்ப்யூட்டரில் புத்தகத்தை படிக்க முடியும். இருந்தாலும் கையால் அந்த புத்தகத்தை படிக்கிற ஆசை இருக்குல்ல, அதுபோல தான் இந்த தீப்பெட்டி என்னதான் லைட்டர் வந்தாலும் லைட்டர், கரண்ட் அடுப்பு வந்தாலும், இந்த தீப்பெட்டியில தீய பத்த வைக்கிற அந்த சுகம் இருக்குல்ல, அது அந்த ஒரு இதுக்காகவே தீப்பெட்டி வாங்குவாங்க. அந்த தீப்பெட்டி வாங்கும்போது அவ்வளோ அருமையா இருக்கும். அருமையான அனுபவமா இருக்கும். அப்ப அந்த அந்த மாரி தான் நம்ம இன்னைக்கு தீப்பெட்டிய வாங்கிட்டு இருக்கோம். எப்பவுமே நமக்கு லைட்டர் வந்து ஒரு மெழுகுவர்த்திய பத்த வைக்கிறதுக்கு லைட்டர் இப்ப உதவாது. ஒரு மெழுகுவர்த்தி பத்த வைக்கிறதுக்கு லைட்டர் உதவாது. அப்ப அந்த இடத்துல இந்த மாரி தீப்பெட்டியின் பயன்பாடு இருக்கு. அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு நம்ம தீப்பெட்டியும் பயன்படுத்தலாம். அப்படி அப்படி இருக்கும்போது இந்த தீப்பெட்டிய ரூ. 5க்கு வித்தா இன்னும் 10,00,000 பேருக்கு வேலை கொடுக்க முடியும். ஏற்கனவே 6,00,000 பேர், 16,00,000 பேருக்கு இன்னும் இந்த தீப்பெட்டி ரூ. 5க்கு விற்கும்போது, இந்த 16,00,000 பேருக்கும் நீங்க நெறைய சம்பளம் குடுக்க முடியும். ஏன்னா இவங்ககிட்டலாம் கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன், 10 மணி நேரம் டெய்லி இவங்க உழைக்கிறாங்க அப்படிங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். 10 மணி நேரம், 8 மணி நேரம் தான் வேலை வாங்கணும். அப்படி வேலை வாங்கக்கூடாது. 8 மணி நேரம் வேலை வாங்கணும். 8 மணி நேரம் வேலை வாங்கிட்டு இவங்களுக்கு ஒரு நிரம்ப ஊதியம் கொடுக்க வேண்டும். என்னை பொறுத்தளவுல 30,000 சம்பளம் குடுக்கலாம். இந்த தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு. 30,000 அதுக்கு மேல கூட சம்பளம் குடுக்கலாம். அந்த அளவுக்கு பாருங்க எவ்வளோ பேர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் ரூ. 5க்கு விக்கும்போது. எப்போ ஒரு வாட்டி தான் தீப்பெட்டி வாங்குறோம். டெய்லியா தீப்பெட்டி வாங்குறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் இது. ரூ. 5 குடுத்து வாங்குறதுக்கு யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்க. என்ன பொறுத்தவரை ரூ. 10 கொடுத்து வாங்குற அளவுக்கு இதில இன்னும் நெறைய குச்சிகள வச்சுக்கிட்டு ரூ. 10க்கு கூட விக்கலாம். அந்த அளவுக்கு இந்த தீப்பெட்டியில ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு தயாரிப்பு தான் இது.